என் பெயர் we. Jerlin Jabali. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பெரியதாமன் செருவு. ஒரு ஊரில் ஒரு தாத்தா இருந்தார். அவருக்கு 4 பசங்க இருந்தாங்க. அந்த 4 பசங்களை சண்டை போடாமல் இருக்க சொன்னாங்க, ஒத்துமையாக இருக்க சொன்னார் அந்த தாத்தா. அப்போது அவங்க சண்டை போட்டுனே இருந்தாங்க. அதனால என்ன பண்ணார், ஒரு 4 கொம்பு கட்டிட்டு மூத்தவங்கிட்ட கொடுத்தாரு. அது உடைக்க சொன்னார். அந்த 4 கொம்பையும் கட்டிட்டு. ஆனால் உடைக்க முடியல. அப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு கொம்பு கொடுத்துட்டு உடைக்க சொன்னார். உடச்சாங்க, உடைக்க முடிஞ்சிச்சு. அப்போ சொன்னார் அந்த தாத்தா, ஒத்துமையாக இருந்தால் நம்மளால வளர முடியும், இல்லைன்னா நம்மளால வளர முடியாது அப்படின்னு சொன்னார். நன்றி, வணக்கம்.